வணக்கம். பாஜகவிலிருந்து ranjana நாச்சியார் அவர்கள் விலகுவதாக தற்பொழுது அறிவித்திருக்கிறார். பாஜகவின் மும்மொழி கொள்கையை எதிர்ப்பு தெரிவித்து தற்பொழுது விலகுவதாக அவர் ஒரு 2 பக்க அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். பாஜகவினுடைய கலை கலாச்சார பிரிவின் மாநில செயலாளராக பதவி வகித்து வருபவர் ranjana. தற்பொழுது அவர் தனது விலகல் கடிதத்தினை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். விடைபெறுகிறேன். கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக பாரதிய ஜனதா கட்சியில் பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றிய உங்கள் ranjana நாச்சியார் ஆகிய நான் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விடைபெறுகிறேன். அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் என்னை நான் இன்றோடு விடுவித்துக் கொள்கிறேன். தேசப்பற்று மிகுந்த கட்சி, தேசியத்தை காக்கின்ற கட்சி, தெய்வ பக்தி கொண்ட கட்சி என்றெல்லாம் எண்ணிதான் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் கட்சி பணியாக செய்து கடமையாற்றி விடலாம் என கருதிதான் இந்த கட்சியில் இணைந்தேன், இயங்கினேன். தேசியம் என்பது தெய்வீகம் என்பதும் நாடு முழுவதும் விரிவடைந்து நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்காமல் ஒரு குறுகிய வட்டத்திற்குள் சுருங்கி போவதில் எனக்கு உடன்பாடு இல்லை. தாயகத்துடன் இணைந்த தமிழகம் என்பதை எண்ணித்தான் தேசிய இயக்கத்தில் என்னை இணைத்துக் கொண்டேன். ஆனால் தாயகம் வேறு தமிழகம் வேறு என்கிற மாற்றாந்தாய் மனப்போக்குடன் என்னை இன்னமும் இங்கு இருக்க வேண்டுமா என்ற கேள்வியை எழுப்புகிறது. என்னை பொறுத்தவரை தாயகம் காக்கப்பட வேண்டும், தமிழகம் சிறக்க வேண்டும். மும்மொழி கொள்கை திணிப்பு, திராவிடத்தின் மீதுள்ள வெறுப்பு, தொடர்ந்து புறக்கணிக்கப்படும் தமிழகம் என்பதெல்லாம் ஒரு தமிழச்சியாக என்னால் ஏற்றுக்கொள்ள உங்களுடன் இயங்க முடியவில்லை. இதுவரை பாஜகவில் வழங்கப்பட்ட எந்த பொறுப்பாக இருந்தாலும் அந்த பொறுப்பில் சிறப்பாகத்தான் நான் செயல்பட்டு இருந்திருக்கிறேன். ஆனால் என்னை சிறப்பாக இயக்க இந்த இயக்கம் தவறிவிட்டது. பெண்கள் அரசியல் ஆளுமை மாறுவது ஒரு அரிதான காரியம். அரிதிலும் அரிதாக ஒருவர் முன்னேறினாலும் அந்த முன்னேற்றத்தை தடுத்து முட்டுக்கட்டை போடுவது என்பதில் பெண்களின் அரசியல் இருப்பை கேள்விக்குறியாக்கிறது. எனவே எனக்கென்று ஒரு இயக்கம், எனக்கென்று ஒரு கழகம், பெண்கள் முன்னேற்றத்திற்கென்று முன்னுரிமை தரும் தலைமை, இனி இதுவே என் கடமை என்கிற பயணத்தை நோக்கி பயணிக்க துவங்கிவிட்டேன். எனக்கு இதுவரை வாய்ப்பளித்தவர்களுக்கு, பதவியை வாரி தந்தவர்களுக்கும், என் வளர்ச்சிக்கும் என் முயற்சிக்கும் ஆக்கமும் ஊக்கமும் அளித்து அனுசரித்து சென்றவர்களுக்கும் நான் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறேன், நன்றியை நவில்கிறேன் என்று கூறி இந்த அறிக்கையினை அவர் வெளியிட்டு தற்பொழுது பாஜகவிலிருந்து விலகி இருக்கிறார். விரைவில் ஒரு புதிய இயக்கத்தை துவங்க இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த இயக்கத்தில் பெண்கள் நலன் உள்ளிட்ட தமிழகத்தின் நலன் உள்ளிட்டவை சார்ந்து அந்த இயக்கத்தை நான் நடத்துவேன் என்றும் கூறி தற்பொழுது இந்த விலகல் கடிதத்தினை வெளியிட்டு அவர் பாஜகவிலிருந்து விலகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. பாஜக தரப்பில் தொடர்பு கொண்டு ஏதேனும் கருத்து தெரிவித்தார்களா என்று கேட்கும் பொழுது எந்த ஒரு கருத்தும் கேட்கவில்லை. நான் என் விலகல் கடிதத்தை, ராஜினாமா கடிதத்தை அனுப்பிவிட்டேன். இனிமேல் பாஜக தமிழக தலைமை இது குறித்து முடிவெடுத்துக் கொள்ளட்டும் என்றும் தெரிவித்து விலகி இருக்கிறார்.